தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். பீமனால தன்னுடைய கோபத்தை அடக்க முடியவில்லை. அதனாலதான் சொல்ற, அக்னியை கொண்டு வா, யுதிஷ்டரது கைகளை பொசுக்கி விடுகின்றேன், திரௌபதியை பந்தயம் வைத்த கைகளை பொசுக்கி விடுகின்றேன் அப்படின்றான். அர்ஜுனன் வந்து அண்ணனை சமாதானப்படுத்துகின்றான். இதைத்தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க, நாம அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு. இப்போ விகர்ணன் எழுந்துக்கிறான். அந்த விகர்ணன் வந்து கௌரவர்கள் நூறு பேர் இருக்காங்க இல்லையா, அதுல ஒருவன் துரியோதனனுக்கு இளையவன். அவன் என்ன சொல்றான், சபையோர்களே, திரௌபதி கேட்ட கேள்விக்கு மறுமொழி கூறுங்கள், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, உண்டு இல்லை, சரி தப்பு, எதையாவது ஒண்ணு சொல்லுங்க, இப்படி பேசாம இருக்கீங்களே. யுதிஷ்டர் தன்னை தோற்ற பிறகுதான் திரௌபதியை பந்தயத்தில் வைத்தார். அதனால சுதந்திரம் இல்லாத பொழுது, அவருக்கு அவர் மீதே உரிமை இல்லாத பொழுது, அவரை வேற யாரோ ஆட்கொண்ட பிறகு அவர் வந்து பந்தயம் வைத்தது தோற்றது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? அடுத்தது, திரௌபதி பாண்டவர்கள் ஐவருக்கும் உரியவள். தருமர் தன்னை தோத்த பிறகு திரௌபதியை பந்தயம் வைக்கிறதை எப்படி ஏத்துக்க முடியும்? அதனால எனக்கு என்னவோ திரௌபதி ஜெயிக்கப்பட்டாள் அப்படின்னு தோணல. திரௌபதியுடைய கேள்வி சரிதான், சுதந்திரம் இல்லாத பொழுது தர்மர் பந்தயம் வைத்து ஆடியது சரியாகாது, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? அது மட்டும் இல்ல, இந்த முறை சகுனியே திரௌபதியை பந்தயம் வை என்று சொன்னான், அதனாலையும் இது ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்றான். ஆனா இதை கேட்டு சபையில இருந்த யாரும் ஒரு வார்த்தை கூட பேசல, அப்படியே ஒரு அமைதி. அப்ப கர்ணன் எழுந்துக்கிறான், விகர்ணா, நீ ரொம்ப சின்ன பையன், துரியோதனனுக்கு இளையவன். இந்த அரணிக்கட்டையில் உண்டாகும் அக்னி அந்த கட்டையே எரிப்பது போல நீ என்ன நம்ம குலத்துக்கே எதிராக பேசிட்டு இருக்க? சகுனிதான் திரௌபதி பெயரை சொன்னான். ஆனா யுதிஷ்டர் ஒத்துக்கொண்டார் இல்லையா, தானும் ஜெயிக்கப்பட்டவன் திரௌபதியும் ஜெயிக்கப்பட்டவள் அப்படின்னு இந்த சபையோர் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதனால தான் யாருமே வந்து எந்த வார்த்தையும் பேசவில்லை. திரௌபதியுடைய கேள்விக்கு ஒருத்தர் கூட பதில் சொல்லலையே. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாரும் திரௌபதி ஜெயிக்கப்பட்டவள் அப்படின்றதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நீ மட்டும் என்ன இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, நீ சின்ன பையன், இதையெல்லாம் பேசாதே அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவனை சுத்தி இருக்கவங்களை பார்த்து கட்டளை இடுகின்றான், பாண்டவர்கள் திரௌபதி அவர்களுடைய வஸ்திரங்களை எடுத்து வாருங்கள் அப்படின்னு. இப்போ அந்த துச்சாசனன் திரௌபதியுடைய சேலையை பிடித்து இழுக்கின்றான். அப்போ திரௌபதி யோசிக்கிறார், வசிஷ்ட மகரிஷி வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், துன்பம்னு வரும்போது அந்த ஹரி மட்டுமே துணை.
அவர்தான் நம்மை காப்பாற்றுவார் அப்படின்னு அந்த கிருஷ்ணனிடம் சரணாகதி அடைந்து விடுகின்றாள். இந்த துச்சாசனன் திரௌபதியுடைய சேலையை பிடித்து இழுக்கின்றான். அவனால இழுத்து மாளல, அது பாட்டுக்கு வஸ்திரங்களாக வந்து கொண்டே இருக்கின்றது. அவன் இழுக்க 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 சோர்ந்து போய் அமர்ந்து விட்டான். இப்போ பீமன் அப்படியே ஒரு இடி முழக்கம் போல கர்ஜிக்கிறான். துச்சாசனா, இப்ப நான் ஒரு சபதம் எடுக்கிறேன். இதை நான் நிறைவேற்ற முடியாமல் போனால் நான் என் முன்னோர்கள் சென்ற சொர்க்கத்துக்கு போக மாட்டேன். இந்த துச்சாசனின் நெஞ்சை பிளந்து அவன் ரத்தத்தை நான் குடிப்பேன் யுத்தத்தில் அப்படின்றான். இப்போ மீண்டும் விதுரர் எழுந்திருக்கின்றார். சபையோர்களே, திரௌபதி கேட்ட கேள்விக்கு இன்னும் யாரும் மறுமொழி கூறவில்லை. ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். தர்மத்தை தெரிந்தும் பேசாமல் இருந்தால் பொய் சொன்ன பாவத்துல பாதி அவனை வந்து அடையும். தர்மத்தை தெரிந்து ஆனால் தவறாக ஏதாவது கூறினார்கள் அப்படின்னு சொன்னா பொய் சொன்ன பாவத்தின் முழு பலனும் வந்து அடையும். அதனால தர்மம் தெரிந்து ஏன் பேசாமல் இருக்கின்றீர்கள்? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இந்த கௌரவர்கள் வந்து அவர்கள் குலத்துக்கே நாசத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றார்கள். திரௌபதி கேட்டதுல என்ன தவறு இருக்கின்றது? தனக்கு சுதந்திரம் இல்லாத பொழுது, தான் ஒரு அடிமையான பிறகுதான திரௌபதியை பந்தயம் வைத்தான் யுதிஷ்டிரன். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனாலும் வழக்கம் போல எல்லா அரசர்களும் கனத்த மௌனம், ஒருத்தர் கூட வாய் திறந்து பேசவில்லை. இதுல என்ன ஆச்சரியம்னா, எல்லா அரசர்களும் வந்திருக்கின்றார்கள். இப்பதான் கொஞ்சம் முன்னாடி ராஜசூய யாகம் செய்திருக்கின்றார் யுதிஷ்டர். அப்போ அவருக்கு அடங்கினவர்கள் யுதிஷ்டிரரை வந்து அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இந்த எல்லா அரசர்களும் இருப்பார்கள். அப்படி இருக்கச்சு அவருக்கு ஒரு ஆபத்து அப்படின்னும் போது ஒருத்தர் கூட வாய் திறக்கல. என்ன காரணம்? இப்போ கர்ணன் ரொம்பவே அகம்பாவத்தோட துச்சாசனனை பார்த்து சொல்கின்றான், துச்சாசனா, கிருஷ்ணையை அழைத்து கொண்டு செல். அப்போ திரௌபதி கேட்கிறார், ஸ்வயம்வர மண்டபத்துல மட்டும்தான் நான் வெளியே வந்தேன், மற்றவர்கள் என்னை பார்த்தார்கள், மற்ற சமயங்களில் யாருமே என்னை பார்த்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு அத்தனை பேர் இருக்கும்போது என்னை அம்பலத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் கௌரவர்கள். இவ்வளோ பெரியவர்கள்லாம் இருக்கின்றீர்கள், இப்படிதான் பார்த்துட்டு இருப்பீங்களா? யாருமே தர்மத்தை பேச மாட்டீங்களா அப்படின்னும் போது பீஷ்மர் மறுபடியும் சொல்றார், திரௌபதி, தர்மம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமானது. அந்த தர்மத்தின் சிறந்த வழிகளை மகாத்மாக்களால கூட அவ்வளவு சுலபமாக அறிய முடியாது. ஆனால் சில சமயங்கள்ல பலம் படைத்தவன் எதை தர்மம் என்று நினைக்கின்றானோ அது அப்படியே ஆகிவிடுகின்றது. தர்மம் அதன் மறுகரையில் ஒதுங்குகின்றது அப்படின்றார். இந்த வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும் அப்படின்னு. சில சமயங்கள்ல இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல வந்து பலம் படைத்தவன் சொல்வதுதான் வாக்கு அப்படின்ற மாதிரி ஆகிவிடுகின்றது. ஆனால் பீஷ்மர் சொல்றாரு, கௌரவர்கள் தங்கள் அழிவை தாங்களே தேடிக்கொண்டார்கள், இவர்களுக்கு அழிவு நிச்சயம், துரியோதனால் இந்த குலமே அழிய போகின்றது அப்படின்றார். இப்போ துரியோதனன் ரொம்ப சாதுரியமாக பேசுகின்றான். திரௌபதியை பார்த்து, திரௌபதி நீ யுதிஷ்டர் கிட்ட இந்த கேள்வியை கேட்காத, மீதி நாலு பேர் இருக்காங்கல்ல, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இந்த நாலு பேர்கிட்ட கேளு. யுதிஷ்டர் என்னை பந்தயம் வைத்து ஆடியது செல்லுமா செல்லாதா? அவருக்கு சுதந்திரம் இல்லாத போது, அடிமையாக இருந்த பொழுது, எந்த விதமான உரிமையும் இல்லாது இருந்த பொழுது என்னை பந்தயம் வைத்து ஆடியது சரியாகாது, அதனால் நான் ஜெயிக்கப்பட்டவள் அல்ல அப்படின்னு இந்த நாலு பேர் அவங்க சொல்லட்டும். அப்ப தர்மருடைய வார்த்தை பொய்த்து விடும். அவங்க சொன்னாங்கன்னா நான் உனக்கு விடுதலை அளித்து விடுகின்றேன் அப்படின்றான். இதை கேட்ட உடனே மற்ற கௌரவர்கள்லாம், ஆஹா துரியோதனன் வந்து தர்மப்படி நடந்து கொள்கிறான், என்னமா சொல்லியிருக்கான் பாரு அப்படின்னு அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக கரகோஷம் செய்கின்றனர். இப்போ கர்ணன் சொல்றான், அடிமை, புத்திரன், பிறருக்குட்பட்ட பெண், இவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதனால திரௌபதி நீ என்ன பண்ற, யார கல்யாணம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உன்னை சூதாடி தோக்க மாட்டானோ அந்த மாதிரி ஒருவனை கண்டுபிடித்து நீ திருமணம் செய்து கொள் அப்படின்னு கேவலப்படுத்துகிறான். இப்போ பீமன் கர்ணனை பார்த்து சொல்றான், எனக்கு இந்த தேர்ப்பாகன் மகன் மேல் கோபம் இல்லை, ஆனால் நீங்கள் அவளை பந்தயம் வைக்காமல் இருந்திருந்தால் இதையெல்லாம் கேட்க வேண்டி இருந்திருக்குமா அப்படின்றான். இப்போ துரியோதனன் தர்மரை பார்த்து சொல்றான், யுதிஷ்டா, இந்த நாலு பேரும் உன் கட்டளைக்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள், திரௌபதி ஜெயிக்கப்பட்டவள் இல்லை அப்படின்னு இந்த நாலு பேர் சொல்லட்டும். சொன்ன உடனே நான் திரௌபதிக்கு விடுதலை கொடுத்து விடுகின்றேன், உன் கட்டளைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள் பதில் சொல்வதற்கு அப்படின்ட்டு என்ன பண்றான், அவனுடைய இடது தொடையை காட்டுகின்றான். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அந்த வலது தொடை அப்படின்றது வந்து மகள் மருமகள் அவர்களுக்கு சொந்தம், இடது தொடை அப்படின்றது மனைவி காதலி இவர்களுக்கு சொந்தம் அப்படின்னு. இப்படி இந்த இடது தொடையை காண்பித்து திரௌபதி இங்க வந்து உக்காரணும் அப்படின்ன உடனே பீமனுக்கு பெருங்கோபம் வந்து விடுகின்றது. துரியோதனா, உன் தொடையை பிளந்து யுத்தத்தில் நான் உன்னை கொல்வேன் அப்படின்னு கர்ஜிக்கின்றான். இப்ப மறுபடியும் துரியோதனன் சொல்றான், இல்ல இந்த நாலு சகோதரர்கள் அவங்க பதில் சொல்லட்டுமே, அவங்க பதிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்றான். அப்போ அர்ஜுனன் எழுந்து சொல்றான், எங்க நாலு பேரை பந்தயம் வைக்கும் பொழுது யுதிஷ்டருக்கு எங்கள் மீது முழு உரிமையும் இருந்தது. ஆனால் தன்னை தோற்ற பிறகு யாருக்கு உரிமை இருந்தது அப்படின்றத கௌரவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றான். அதாவது வெளிப்படையா சொல்லாம அது என்னன்றதை நீங்களே புரிஞ்சுக்கங்க, ஆனா நீங்க தர்மத்தை ஏற்க மறுக்கின்றீர்கள் அப்படின்றான் அர்ஜுனன். இப்போ கர்ணன் சொல்றான், துரியோதனா, தோ கிருஷ்ண இருக்கின்றாள், நீ அவளை கொண்டு போய் உன் இஷ்டப்படி செய்து கொள் அப்படின்றான். உடனே சகுனி சொல்றான், கர்ணா சிறந்த வார்த்தை கூறினாய், உன் இஷ்டப்படி செய் அப்படின்னு சொன்னல, இது சிறந்த வார்த்தைகள் அப்படின்றான். எந்த அளவுக்கு கேவலமான புத்தி இருந்திருக்கு பாருங்க அந்த ரெண்டு பேருக்குமே. பொறாமை அது இருந்தது அப்படின்னு சொன்னா எல்லா கெட்ட புத்தியும் அப்படியே வந்து உக்காந்துக்கும். அதுதான் இங்க நம்ம பார்க்கறது. இப்போ திரௌபதி கேட்கிறா, மூத்தவர்களான பீஷ்மர் திருதராஷ்டிரர் இவங்க ரெண்டு பேரும் கூட எதுவுமே பேசலையே. விதுரர், துரோணர், கிருபர் நீங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களே. தாயே காந்தாரி, உனது மருமகள் மாதிரி தானே நானும், எனக்கு இந்த கொடுமை நடக்கின்றதை உங்களால பார்த்து எப்படி சும்மா இருக்க முடியுது? குந்தி தேவியே, உங்களுடைய மருமகள் நான், எனக்கு இந்த மாதிரி ஒரு துயரம் நடக்கும் பொழுது நீங்கள் என்னை காப்பாற்ற வரவில்லையே அப்படின்னு கதறி அழுகிறாள். இப்ப என்ன பண்றான் துரியோதனன், மறுபடியும் மறுபடியும் அவனது இடது தொடையை காட்டிக்கொண்டே இருக்கின்றான். இப்போ பீமன் வந்து கடுங்கோபத்துல துரியோதனனை மட்டும் இல்லை, அவன் சொல்றான், துரியோதனா உன் தொடையை பிளந்து நான் கொல்வேன் யுத்தத்தில், அர்ஜுனன் கர்ணனை கொல்வான், சகதேவன் சகுனியை கொல்வான், இது நடக்கல அப்படின்னா நான் நரகத்துக்கு போறேன் அப்படின்றான். இப்போ அர்ஜுனன் சொல்றான், அண்ணா உங்கள் கட்டளைப்படி நான் கர்ணனை கொல்வேன், வேற எந்த அரசர்கள் எதிர்த்து வந்தாலும் அவர்களை என் பானங்களால் நான் கொல்வேன் அப்படின்றான். சகதேவனும் அதே மாதிரியே சகுனியை நான் கொல்வேன்றான். இப்போ திரௌபதி சொல்றா, துரியோதனா, பாவி துரியோதனா, உன்னுடைய தொடையை காண்பித்தா இல்லையா, உன் தொடையை பிளந்து அந்த ரத்தத்தை குடிப்பான் பீமன். இந்த நேரத்தில் அர்ஜுனனுக்கு வந்து கோபம் எல்லை கடந்து போய்விட்டது. உடனே என்ன பண்றான், அவனுடைய வில்லை எடுக்கின்றான். உங்களை எல்லாம் என்ன பண்றான் பாரு அப்படின்னு. அப்போ தர்மர் தடுக்கிறார், அர்ஜுனா இவர்களை வந்து நம்ம சன நேரத்தில் கொன்று விட முடியும், ஆனால் அது தர்மமாகாது, அதனால தான் நான் கட்டுப்பட்டு இருக்கின்றேன், அமைதியாக இரு அப்படின்னு அவனை சாந்தப்படுத்துகின்றார். அந்த நேரத்துல நரி ஊளையிடுகின்றது. துரியோதனன் பிறக்கும் பொழுது நரி மாதிரியே ஊளையிட்டுட்டு பிறந்தான் அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கு மறுபடியும் நரி ஊளையிடும் சத்தம் கேட்கின்றது. அதை பார்த்த உடனே அங்கே எல்லாம் அலறி நடுங்குகின்றனர். சுபம் உண்டாகட்டும், சுபம் உண்டாகட்டும் அப்படின்றாங்க. இந்த நேரத்துல திருதராஷ்டிரன் துரியோதனனை பார்த்து சொல்றான், பாவி துரியோதனா, கற்புக்கரசியான திரௌபதியை நீ இப்படி சபைக்கு அழைத்து வந்து அவமானப்படுத்தி விட்டாய், இதனால் நீ அழியத்தான் போகிறாய். யாரு? திருதராஷ்டிர மகாராஜா துரியோதனனை பார்த்து சொல்றார். இப்போ திரௌபதியை பார்த்து கேட்கிறாரு, திரௌபதி, என்னுடைய மருமகள்களிலேயே நீதான் உயர்ந்தவள், நான் உனக்கு ஒரு வரம் தருகின்றேன், என்ன வேணுமோ கேளு அப்படின்றாரு. திரௌபதி என்ன சொல்றா, யுதிஷ்டர் அவர் வந்து அடிமையாகி விட்டார், அதனால தான் என்ன வந்து தாசி தாசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால யுதிஷ்டரை நீங்கள் சுதந்திரமாக்க வேண்டும் அப்படின்றான். உடனே திருதராஷ்டிரன் சொல்றான், தருமருக்கு நான் விடுதலை கொடுத்தேன், அவன் சுதந்திரமானவன் அப்படின்றார். சொல்லிட்டு, இல்ல இன்னொரு வரமும் தருகின்றேன், இரண்டாவது வரம் கேள் அப்படின்றான். அப்ப திரௌபதி கேட்கிறா, மீதி உள்ள பாண்டவர்கள் பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் இவர்களும் அடிமை இல்லை என்று விலக்களிக்க வேண்டும் அப்படின்றார். அதையும் கொடுத்தேன் அப்படின்றார் திருதராஷ்டிரன். திரௌபதி, இரண்டு வரங்கள் கொடுத்தேன், ஆனா அந்த இரண்டு வரத்தாலும் நீ உனக்காக எதுவும் கேட்டுக்கல, இப்ப மூன்றாவது வரம் தருகின்றேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்றார். இப்ப திரௌபதி சொல்றா, இரண்டு வரங்கள் தான், மூன்றாவது வரத்தை நான் கேட்க மாட்டேன் என்கிறாள். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.